அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் நூற்றி அறுபத்தி மூன்றாம் நாள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அருமையாக இருக்குங்க. சூரியன் மேலே எழுந்து வர்றது. ஆனால் அன்றைக்கி மேகங்கள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வெறுமையாக இருக்குது. நேற்று மேக கூட்டத்தோட இப்படி இருந்துச்சு அழகா. இன்றைக்கி மேகங்கள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் அந்த மரத்தில் பறவைகள் வந்து உட்காராது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ இந்த மழைக்கு பிறகுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து வந்து உட்காருது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கொஞ்சம் சுமார் தான் ஃப்ரெண்ட்ஸ். சூரியன் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்குது. மற்றபடி கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. எப்படி நீல நிறமாக தெரியும் எப்பயுமே நம்ம தென்னை மரத்துக்கு பின்னாடி பாருங்கள். இதில் கூட நீல நிறம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நேற்று எவ்வளோ நல்லா அடர் நீளமாக இருந்துச்சு. இன்றைக்கி மீடியமான ஓவியம் தான் ஃப்ரெண்ட்ஸ். சூரியன் தான் ஃப்ரெண்ட்ஸ். கதிர்வீச்சு எப்படி இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ தூரம் கீழே வரைக்கும் அடிக்குதுன்னு பாருங்கள் சூரியனோட கதிர். அருமை ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன்.